வணக்கம். மிதுன ராசி, தனுசு ராசி, இந்த இரு ராசிகள் ஒரு இல்லத்தில் இருந்தால் எப்படி இருக்கும் இந்த பதிவில் பார்ப்போம். தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள்: விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள், இன்று மதியம் ஒன்று ஐந்து வரை அஷ்டமி, அதன் பின்பு நவமி திதி. ஆறு ஐம்பத்து நாலு வரை ஆயில்யம் நட்சத்திரம், அதன் பிறகு மகம் நட்சத்திரம், அமிர்த யோகம். ஆறு ஐம்பத்தி மூன்று வரை தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம், அதன் பின் மகர ராசிக்கு சந்திராஷ்டமம். தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள்: மேசத்தில் சூரியன் உச்சம், ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய் சந்திரன், சிம்மத்தில் கேது, அடுத்து ராகு கும் கும்பத்தில், மிதுனத்தில் ராகு, மன்னிக்கவும், ராகு கும்பத்தில், மிதுனத்தில் சுக்கிரன் சனி புதன். இது இப்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். எல்லோருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சோகம், ஒவ்வொரு கவலை எல்லாருக்கும் இருக்கும். அது வந்து இந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் தெரியும் அதுலேருந்து நாம் விடுபட என்ன செய்யணுன்ட்டு. ஜோதிடம் பார்த்தால் மட்டும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும், நீங்கள் கோட்டீஸ்வரர் ஆவீங்க அப்படிலாம் வந்து ஒரு பொத்தாம் பொதுவாக சொல்லிவிட முடியாது. அது போன்ற நேரங்கள் எல்லோருக்கும் வரும். தன்னுடைய முயற்சிகள் மூலம்தான் ஒருவர் வெற்றி பெற முடியும். ஒரு தோல்வி நூறு அனுபவத்தை கொடுக்கும், நூறு அனுபவம் ஒரு நிலையான வெற்றியை கொடுக்கும். தனுசு ராசி நேயர்கள் மூலம் கேதுவின் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம், பூராடம் சுக்கிரனின் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம், மகாலட்சுமி. மூல நட்சத்திரக்காரர்கள் பிள்ளையாரை வழிபடுவது, ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுவது, சித்திரகுப்தர் சித்திரகுப்தரை வழிபட்டால் கெடுதல்கள் வராது, நோய் இரு இருப்பவர்களுக்கு நோய் விலகும். இந்த தீர்க்க ஆயுள் இல்லை, எனக்கு வந்து என்னுடைய ஜாதகத்தில் கண்டன் சொல்கிறாங்கன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அவர்கள்லாம் சித்திரகுப்தர் கடவுளை வழிபட்டால் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு உட அதாவது உடனே அவங்களுக்கு வந்து அதுக்குண்டான பலன் கிடைக்கும். காஞ்சிபுரத்தில் உள்ளார் சித்திரகுப்தர். காஞ்சிபுரம் சென்றால் அன்னை காமாட்சி அம்மனை தரிசனம் செய்வது பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டுமல்ல, உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் செல்வத்தை கொடுக்கக்கூடிய மகாலட்சுமி அம்சத்தை கொடுக்கக்கூடிய, வீட்டில் சந்தோஷம், மகிழ்ச்சி, திருமணமாகாத திருமண பாக்கியம். அந்த அம்மா வைர மூக்குத்தி போட்டிருப்பாங்க. வைர மூக்குத்தியை பார்த்தாலே அந்த தோஷம் விலகும். ஒவ்வொரு இடத்துல போனால் ஒவ்வொரு அதிர்வலைகள் இருக்கும், அந்த வைப்ரேஷன் இருக்கும். அங்கே போனால் அந்த ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம உடம்புக்குள்ளே இறங்கும். நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய கெட்ட எனர்ஜிலாம் விலகும். தனுசு ராசிக்காரர்கள் நேர்மையானவர்கள், எல்லா அதாவது இயற்கை அறிவாளி என்று சொல்லலாம். இயற்கை அறிவாளி. உங்கள் ராசிக்கு அதிபதி குரு பகவான். உங்களுக்கு அடுத்தவங்க அட்வைஸ் பண்ணால் பிடிக்காது, நீங்கள் வேணாலும் அடுத்து அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவீங்க, சரியான வழிகாட்டியாக நீங்கள் இருப்பீங்க. ஆனால் தனுசு ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்தில் குரு ஆடி போயிருக்காங்க. நிறைய பிரச்சனைகளை சந்தித்தார் சந்தித்து உள்ளார்கள். கடன் சுமையில் மாட்டி உள்ளார்கள். கணவன் மனைவி பிரச்சனையில் உள்ளார்கள். எல்லோரும் அல்ல, ஒரு பாதிக்கப்பட்டவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய வார்த்தைகள் பொருந்தும். வேலையில் வேலை போயிருக்கும், வேலையில் பிரச்சனை இருக்கும், ப்ரொமோஷனுக்காக காத்திருப்பாங்க. எல்லா குவாலிஃபிகேஷனும் இருக்கும், எனக்கு வந்து ப்ரொமோஷன் தரல, எனக்கு கீழே இருக்கவும் சம்மந்தம் இல்லாமல் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க, அப்படி இருக்கும். அந்த நிலையெல்லாம் குரு இன்னும் சில ஒரு சில வாரங்களில் மாறப்போகிறார். உங்கள் வாழ்க்கை தரம் உயரப்போகிறது. மிதுன ராசியை பொறுத்த மட்டில் பார்த்தீங்கன்னா விரைய குரு. மிதுன ராசி பார்த்தீங்கன்னா நிறைய பேசுவாங்க, நிறைய பேசுவாங்க. அவங்க அவங்களும் பார்த்தீங்கன்னா இயற்கை அறிவாளி. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. இவர்கள் ராசிக்கு அதிபதியே புதன் பகவான் தான். மிருகசீரிஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நாலாம் பாதம் செவ்வாயின் ஆதிக்கம் பெற்றவர்கள். கோபம் அதிகமாக வரும். கோபத்தை குறைத்துக் கொள்வதால் வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை நீங்கள் தவிர்க்கலாம். நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் அதிகமாக உங்களுக்கு நன்மை கூட செய்யக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான், நரசிம்மர் போன்ற தெய்வங்கள் உங்களுக்கு அந்த தெய்வங்களை வழிபடுவதன் மூலமாக நிறைய நன்மைகள் கிடைக்கும். அடுத்து திருவோதிரை நட்சத்திரம் ராகுவின் ஆதிக்கம் பெற்றவர்கள். ராகுவின் ஆதிக்கம் பெற்றவர்கள் பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மனை வழிபடுவதன் மூலமாக இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் அப்படியே வந்து புலம்பின்னு இருக்காங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு மிதுனராசிக்காரர்கள் பல பேரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பத்து வருடங்களாகவே அஷ்டம சனி விலகிடுச்சு. அஷ்டம சனி விலகி எங்கேயோ போச்சு. ஆனால் அஷ்டம சனி விலகியும் அவங்க வாழ்க்கையில் அந்த சனி கொடுத்த பாதிப்புகள் இன்னும் விலகவில்லை, அப்படியே அவஸ்தைப்பட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த நிலை மாறும். அடுத்தது பார்த்தீங்கன்னா திருவாதிரை புனர் புனர்பூசம் குருவின் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம். இவங்க இவங்க வந்து தட்சிணாமூர்த்தி பகவானையும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் வ வழிபடுவதன் மூலமாக வாழ்க்கையில் நிறைய நன்மைகளை அடையலாம். தனுசு ராசிக்காரர்களும் மிதுன ராசிக்காரர்களுக்கும் ஒரே இல்லத்தில் இருந்தால் இவங்க வந்து தான் அறிவாளி என்றதை மறந்துடணும். நீங்கள் எப் எப்பேற்பட்ட திறமையான ஆளாக இருந்தாலும் இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் காமிச்சுக்கிட்டா பகை தான் வளரும், நிம்மதி இருக்காது. கணவன் மனைவியாக இருந்தால் ஒரே உரைக்குள் ரெண்டு கத்தி போட முடியாது இல்லையா? இப்போ ஏடிஎம்கே டிஎம்கே மாதிரி இவங்க ரெண்டு பேரும். ஆனால் இவங்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ஏடிஎம்கே டிஎம்கே அந்த முக்கிய மந்திரிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கன்னா வெளியே போனால் சந்தோஷமாக சந்திச்சு சிரித்து பேசிப்பாங்க. அதுபோல் வந்து நீங்கள் வந்து அந்த பகையாக கருதாமல் அவங்க ஏதாவது கணவனாக இருந்தால் மனைவியாக இருந்தால் சில கருத்துக்கள் ப வந்து முரண்பாடாக இருக்கும். நீங்கள் ஒன்று சொன்னீங்கன்னா, பூராட நட்சத்திரக்காரர்கள் ஒன்று சொன்னாங்கன்னா திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் வேறு ஏதாவது ஒன்று அதுக்கு ஆப்போசிட்டாக சொல்லுவாங்க. அப்போது அந்த வார்த்தையை வந்து நீங்கள் உடனே பதில் இன்னொரு கோபமான வார்த்தையை பேசிங்கன்னா சண்டை வந்து பிரிஞ்சு போயிடுவாங்க. என் மனைவி விட்டுட்டு போயிட்டாங்க, என் பிள்ளையை கூட்டிகிட்டு போயிட்டாங்க, என் கணவர் விட்டுட்டு இன்னொரு பெண்ணோட தொடர்பு வச்சுருந்துருக்கார், இப்படிலாம் வரும். நிம்மதி ஒவ்வொரு மனுஷனுக்கும் வேண்டும். அந்த நிம்மதி கிடைக்கலன்னா வாழ்க்கையில் எல்லாமே போயிடும். ஆனால் அதை விட ஒரு வார்த்தை சொல்லும்போது அவங்க வந்து குதர்க்கமாக நம்மளை வார்த்தை கோபமாக பேசும்போது, என்னங்க நான் இந்த வார்த்தைன்னு சொன்னேன், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த வார்த்தைன்னு சொன்னேன், இதுக்கு போய் நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே, எனக்கு மனசு வலிக்காதா அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் சொல்லக்கூடிய பதில் அவர்களை சிந்திக்க வைக்கும். ஏன்னா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா வந்து புதனின் புதன் இயற்கை சுபர், அவர் அவர் வந்து இயற்கை அறிவாளி, அவர் அவர் வந்து செல்வத்துக்கு அதிபதி, கல்விக்கு அதிபதி. நிறைய பேச்சாளர்கள் நிறைய பேச்சாளர்கள் ஆசிரியர்கள்லாம் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களாக இருப்பார்கள். அவங்க வந்து வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடியதும் அவர்கள் பேச்சால் தான், அவர்களுக்கு பிரச்சனை வருவதும் பேச்சால் தான். அப்போது எந்த பேச்சை எடுத்துக்கணும், எந்த பேச்சை நம்ம விட்டுட்டோம்னா அந்த பேச்சு நமக்கு வந்து, அதாவது இந்த பே நாம் பேசக்கூடிய வார்த்தைகள் இவர்களை காயப்படுத்தக்கூடாது என்று நாம் உணர்ந்து கொண்டு அப்படி பக்குவமாக பேசுனீங்கன்னா கணவன் மனைவியாக இருந்தாலும் ஒன்றாக இருக்கலாம், அண்ணன் தம்பியாக இருந்தாலும் ஒன்றா இருக்கலாம், நண்பர்களாக பார்ட்னராக இருந்தாலும் இவர்களுக்கு கருத்து வேறுபாடு வராமல் ஒற்றுமையாக வாழலாம். அப்போ கிரகதோஷங்கள் வரும் பொழுது இவர்கள் மனதால் ஒன்றுபட்டால், இவர்கள் இருவரும் செய்யும் செயலால் ஒன்றுபட்டால் கிரக தோஷங்கள் ஈஸியாக கடந்து விடலாம். எப்பேற்பட்ட வல்லவனாக இருந்தாலும் ஏழரை சனி, அஷ்டம சனி, அஷ்டம குரு, ஜென்ம குரு இது போன்ற நேரங் நேரங்களில் உலகத்தில் தப்பியவர்கள் யாருமே கிடையாது. ஈஸ்வரம் பட்டம் பெற்ற ராவணேஸ்வரன் ஒன்பது கிரகங்களை படிக்கட்டாக வச்சு அது மேலே காலை வச்சு அந்த ஒன்ப ஒன்பது கிரகங்களை குனிய வச்சு அந்த முதுகு மேலே ஏறி ஏறி போய் சிம்மாசனத்தில் உட்காந்துட்டு ஈரேழு உலகத்தை ஆண்டவன் அந்த ஜென்ம சனியால் அவங்களுக்கு வந்து அந்த காலில் பிடிச்சிக்கிட்டு அவர் மாண்ட நேரம். அப்போது கிரகங்கள் தன் கடமையை ஆண்டாண்டு காலமாக கிட்டத்தட்ட எத்தனை கோடி இந்த பூமியை எப்போ சிவபெருமான் உருவாக்குனாரோ, இந்த இந்த பிரபஞ்சத்தை எப்போ எப்போ பரமாத்மா இவங்கெல்லாம் சேர்ந்து எல்லாம் உருவாக்குனாங்களோ அந்த காலத்துலேருந்து எத்தனை கோடி வருஷம் தெரியாது. ஆனால் ஒன்பது கிரகங்கள் சுற்றிகிட்டே இருக்குது. ஒன்பது கிரகங்களுக்கும் ஒன்பது சக்திகள் உள்ளது.
ஒன்பது சக்திகளும் நம் மனிதர் வாழ்க்கையில் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு மாற்றங்கள், ஏமாற்றங்கள், சுப மாற்றங்கள் எல்லாம் ஏற்படுத்தும். இப்போ அதுக்கு தான் தசா சொல்லுவாங்க. ஒருவர் ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து கணக்கிட்டு அவங்களுக்கு அவங்க என்ன லக்னத்தில் பிறக்கிறாங்களோ, என்ன நட்சத்திரத்தில் பிறக்காங்களோ, எந்த நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான கிரகம்தான் தசையாக வரும். அந்த திசையில் ஒன்பது திசையில் ஒன்பது புத்திகள் வரும். ஒன்பது புத்தி புத்திகள் வரும் பொழுது எந்த புத்தி நடக்குது, அந்த புத்தி வந்து நமக்கு வந்து எந்த எந்த அந்த புத்தி நாதன் எந்த வீட்டில் இருக்காரு, நம்ம ராசி கட்டத்தில் எத்தனாம் பாவத்தில் இருக்காரு, அந்த பாவத்திலுக்கு வீடு கொடுத்த கடவுள் எங்கே இருக்காரு, வீடு கொடுத்த கிரகம் எங்கே இருக்கு, இது போன்ற தெய்வங்களை தெரிந்து வழிபட்டால் வாழ்க்கையில் வெற்றி பெற்று விடலாம். வெறும் ஜோசியத்தை ஜோசியத்தை பார்த்துட்டு நான் கோட்டீஸ்வரனாவேன், நான் வந்து அப்படியே அதிர்ஷ்டம் காத்துன்னு இருக்குது, நூறு கோடி உனக்கு சொந்தமாக போதெல்லாம் சொல்லு, அதெல்லாம் வந்து சும்மா பேச்சு, அதெல்லாம் வரவே வராது. ஆனால் வரும். உங்கள் ஜாதகத்தில் அது போன்ற இயற்கையான கிரகமைப்புகள் அமைந்து நல்ல தசை நடந்து கொண்டிருந்தால் ஏழரை சனி ஒன்றும் செய்யாது, அஷ்டம குரு ஒன்றும் செய்யாது, ஜென்ம குரு எதுவும் செய்யாது. அப்போ தசா தான் முக்கியம். அந்த தசாநாதன் தெரிந்து கொண்டு வழிபடுங்கள், நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். இப்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் தனுசு ராசிக்கு மிகப்பெரிய சுபமாற்றம் ஏற்பட போகிறது. ஆறாம் இடத்தில் ஏழரை சனி விலகி போயிடுச்சு. ஏழரை சனி விலகுன அப்புறமா கூட தனுசு ராசினியர்கள் பாதிப்பு இன்னும் விலகவில்லை. நல்லா இருக்கவங்களும் நல்லா இருப்பாங்க, ஆனால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த பதிவை பார்ப்பார்கள். அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு குரு இன்னும் சில வாரங்கள், ஒரு வாரம் ரெண்டு வாரம் இந்த நேரங்களில் குரு பயிற்சியாகி மிதுன ராசிக்கு போறாரு. உங்கள் நேரடியாக உங்கள் ராசிக்கு எதிர் வீடு சமசப்தமான புதன் வீட்டில் குரு ஜென்ம குருவாக வருகிறார். ஜென்ம குரு மிதுன ராசிக்கு வந்து அவருடைய பார்வை பலம், ஏழாம் பார்வை மிக மிக பலமான பார்வை. திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். தனுசு ராசியை பார்க்கிறார். அதாவது மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம். கலத்த ஏழாம் இடம் கல கலத்திரஸ்தானத்தின் மீது பதிவதால் மிதுன ராசி நேயர்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் மனைவியோ கணவனோ யாராக இருந்தாலும் அவர்கள் மூலம் உங்களுக்கு நன்மைகள் நிச்சயம் ஏற்படும். வயது வந்த பிள்ளைகள், பெண் பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள் இருந்தால் திருமணம் நடக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் மிதுன ராசிக்கு. பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், வேலை இல்லாமல் அவஸ்தைப்பட்டவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இது வரைக்கும் ரொம்ப நொந்து போய் அப்படியே விரக்தி அடைந்தவர்களுக்கு திடீர்னு ஒரு நண்பர் மூலமாக ஒருத்தர் வந்து கை கொடுத்து, இறைவன் மனித ரூபத்தில் தான் வந்து உதவி செய்வார். யாராவது மூலமாக வந்து உதவி செஞ்சு உங்கள் கஷ்டத்துக்கு அவங்க இந்த வழி இந்த வழி காமிச்சு விடுவாங்க. அந்த வழி உங்களுக்கு வெற்றி பாதை வெற்றி பாதையாகவும் அந்த இடத்துல உங்களுக்கு வருமானம் வந்து உங்கள் தேவைகள் பூர்த்தி செய்து பூர்த்தி செய்து சிறப்பாக வாழலாம். மிதுன ராசி தனுசு ராசி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஏட்டிக்கு போட்டி. நீங்கள் பேசிகிட்டே இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியாது, தோற்று தான் போவீங்க.
நீங்கள் பேசி வார்த்தையால் காயப்படுத்துறீங்கன்னா அந்த வாழ்க்கை நரகமாக இருக்கும். வார்த்தையால் நீங்கள் வந்து வசியப்படுத்த தெரிந்து கொண்டால் அந்த வாழ்க்கை சொர்க்கமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை சொர்க்கமாக இருப்பதற்கும் நரகமாக இருப்பதற்கும் நம்ம தான் காரணமாக இருப்போம். இப்போது நேரம் பார்த்தீங்கன்னா குரு மாறப்போகிறார். குரு மாறி தனுசு ராசிக்கு பதினோராம் வீட்டில் குரு பார்வை, பணம் கொட்டு கொட்டு கொட்ட போது ராசி மேலே குரு பார்வை, தொட்டதெல்லாம் வாழ்க்கையில் ஜெயிக்க போறீங்க. அதற்குண்டான முயற்சிகள் தான். வெறும் கிரகங்கள் மாறும் பொழுது நாம் அமைதியாக இருந்துவிட்டு தானா கிரகம் கொடுக்கும் சொல்லி நம்ம கவனம் இருந்துட்டோம்னா எதுவுமே நடக்காது. அதற்குண்டான ஓடணும், வாழ்க்கையில் ஓடினே இருக்கணும். எந்த வயசாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஐம்பது வயசாயிடுச்சுன்னு சொல்லி கம்முன்னு அமைதியாக இருந்துடாதீங்க. அப்போ தான் உழைக்க ஆரம்பிங்க. அந்த உழைப்பு மூலமாக பணமும் கிட்டும், ஆரோக்கியம் கிட்டும் இலவசமாக. நம்ம அந்த ஐம்பது வயசு மேலே வந்து நம்ம சோர்ந்து போயிட்டோம்னா நோய் வந்து பிடிச்சிக்கிட்டு அவ்வளோதான், நம்ம எதுக்கும் உதவாத செல்லா காசாக மாறிடுவோம். அதனால் வந்து எந்த வயதிலும் ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உழைப்பதன் மூலமாக, உழைப்பு சனீஸ்வர பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். சனீஸ்வர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணுறவங்க தான் தண்டனை கொடுப்பார். நீதிமான், தர்மவாளி, தர்மசாலி அவர். நாம் செய்யக்கூடிய கர்மங்கள் எல்லாமே அந்த மூன்றாவது கண் மாதிரி அவர் வந்து உலகத்தில் பார்வையை நம்ம பார்த்துட்டே இருப்பார். எல்லாத்தையும் பதிவாக்கி அதை தான் கர்மாவாக நம்ம வாழ்க்கையை நம்ம கஷ்டப்படுறோம்னா எங்கேயோ நம்ம வாழ்க்கையில் தப்பு பண்ணியிருக்கோம். ஆனால் அந்த கஷ்டம் அது கடந்து விட்ட பிறகு நமக்கு கொடுக்க வேண்டிய நன்மைகளை வழங்கக்கூடிய ஒரு மனிதன் மிகப்பெரிய கோட்டீஸ்வராக இருக்காங்க. இன்றைக்கி எல்லாம் பணக்காரராக இருக்காங்க, அம்பானி இருக்காங்க, இன்னைக்கு எல்லாம் இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் வந்து சனீஸ்வர பகவானோட அருள் இருந்தாதால் அவர்கள் வந்து அந்த பணம் அத்தனை கோடி பணம் அவங்ககிட்ட இருக்கு. அதனால சனீஸ்வர பகவானை தனுசு ராசினியர்களுக்கு வந்து ரொம்ப அதிகம் நன்மை செய்யக்கூடிய கிரகம் சனீஸ்வர பகவானுக்கு வந்து சனீஸ்வர பகவான். ஓம் நீலாஞ்சன சமாபாசம் ரவி புத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்டம் சர்வ சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம். இந்த ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுங்கள், நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அதே போல பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு சனி பகவான் எட்டு குடையவன், எட்டு குடையவனும் ஒன்பது குடையவன் பாக்கிய ஸ்தானாபதியும் அவர் தான். பாக்கியங்களை ஒருத்தர் வந்து எல்லா செல்வமும் இருக்கு, சந்தோஷமா இருக்கான், பையனு கல்யாணம் பண்ணிட்டான், பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டாங்க, அவங்க எந்த குறையும் இல்லைன்னும் போது அவன் தான் பாக்கியசாலி சொல்லுவாங்க. அந்த பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய கடவுள் சனீஸ்வர பகவான். உங்கள் ராசிக்கு தனாதிபதி அன்னை பார்வதி, பராசக்தி, அன்னை காளிகாம்பாள், திருவேற்காடு கருமாரியம்மன், அம்பிகை தெய்வங்களை வழிபடுவதன் மூலமாக உங்கள் குறைகளை, ஒரு அம்மா கிட்ட போய் ஒரு புள்ள வந்து எனக்கு இது வேணும், இது எனக்கு இந்த சமையல், இந்த சாப்பாடு வேணும், இந்த ட்ரெஸ்ஸு வேணும், எந்த பொருள் கேட்டாலும் அம்மாவோ அப்பா வாங்கி கொடுப்பாங்க. அதுதான் மிதுன ராசிக்கு கடகராசி. கடகராசியில் செவ்வாயும் சந்திரனும் இப்போது தற்போது அமர்ந்து அமர்ந்துள்ளார்கள். சந்திரமங்கல யோகம் உண்டு. வீடு நிலம் வாங்க, வீடு கட்ட இது யோகமான நேரம்.
தனுசு ராசிக்கு இப்போ சந்திராஷ்டமம் மாலை வரை இருக்க மாலை வரை இருக்குது. அந்த மாலைக்கு மேலே ஆறு ஐம்பத்தி நாலுக்கு மேலே சந்திராஷ்டமம் முடியுது. அதுக்கப்புறமா நிறைய நன்மைகள் ஏற்படும். சந்திராஷ்டம காலங்களில் அதிகம் பேசாமல் இருப்பது, விநாயக பெருமானுக்கு அருகம்புல் வைத்து வழிபடுவது, பெருமாளுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது, இதெல்லாம் சனி தோஷங்கள். சந்திர சந்த் அதாவது சந்திராஷ்டமம் அந்த மனோகாரகன் மறைய மறையக்கூடிய நேரம்தான் சந்திராஷ்டமம். ரெண்டே கால் நாள் இருக்கும். அது மறைஞ்சிச்சுன்னா நிறைய நல்ல மாற்றம் உண்டாகும். மகர ராசிக்கு இன்று மாலை சந்திராஷ்டமம் ஆரம்பமாக போகிறது. மகர ராசி நேயர்கள் உங்கள் வீட்டில் பிள்ளைகளாக, நண்பனாக, கணவனாக, மனைவியாக இருந்தால் அவர்களிடம் இந்த ரெண்டே கால் நாள் ரொம்ப விட்டு கொடுத்து அவங்ககிட்ட அப்படியே பக்குவமாக பேசினீங்கன்னா வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். ஒரு தோல்வி நிச்சயமாக ஒருத்தர் தோல்வி அடைஞ்சு வராங்கன்னா நிறைய அனுபவத்தை அவங்க படிக்காமலேயே பெறுறாங்க அர்த்தம். ஒரு தோல்வி நூறு அனுபவத்தை கொடுக்கும். நூறு அனுபவங்கள் ஒரே ஒரு நிலையான வெற்றி. ஒரு வெற்றி கிடச்சிச்சுன்னா அதை வச்சு அவன் அவன் வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒவ்வொரு ஒவ்வொரு கஷ்டங்களையும் சரி செய்து அடுத்த தோல்வி நம்மை நெருங்காம நெருங்காத வண்ணம் நம் வாழ்க்கை அமைத்துக் கொள்ளலாம். உங்கள் அனைவருக்கும் இந்த வெற்றியும் வெற்றிகள் கிடைக்க நானும் பிரார்த்தனை செய்கிறேன். தனுசு ராசிக்கு யோகமான நேரம் மிக விரைவில். மிதுன ராசிக்கு ஜென்ம குரு ஜென்ம குரு வழிகாட்டப் போகிறார். இதுவரை பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் குரு குரு அமர்ந்து கொண்டு ஏழாம் இடத்தின் குருவின் மீது பார்வை விழுவதால் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, திருமண பாக்கியம், மறுமணத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு மறுமணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, அல்லது திருமண உறவில் பிரச்சனைகள் வந்து டைவர்ஸ் வரையும் போச்சுன்னா அதெல்லாம் தீரக்கூடிய நல்ல நேரம். குரு பகவானை வழிபடுங்கள், யோகங்கள் உண்டாகும். தனுசு ராசிக்கும் மிதுன ராசிக்கும் எல்லா நன்மைகளும் எல்லா தெய்வங்களும் உங்களுக்கு அருள் புரிய நானும் இறைவனை வேண்டுகிறேன். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் மிக்க மிக்க நன்றி. வணக்கம், வாழ்க.